மக்கள்லாம் அதிகமா திருடி ஜெயிச்சிட்டீங்க போல இருக்கே வார்த்தைகள் அளந்து பேசுங்க அசிங்கமா வாயில வந்துடும் மீடியா எல்லாம் பார்க்க மாட்டேன் அசிங்கமா பேசிருவேன் பதினேழு லட்சம் வாக்குகள் வந்து இல்ல சேனல் நடத்துறீங்களா வேற ஏதாவது தொழில் பண்றீங்களா இல்ல சேனல் தான் நடத்துறியா இல்ல வேற ஏதாவது தொழில் பண்றியான்னு கேக்குறேன் என்ன பேச்சு இது இல்ல என்ன பேச்சுன்னு கேக்குறேன் மன்னிப்பு கேளுங்க அடுத்து அடுத்த வாரத்தை பேசுங்க